நாம் அதுக்கு எதிர்மறையான சஜஷன்ஸ்களை கொடுக்கணும். இஸ்லாத்தை பொறுத்தளவுல ஈமான் எல்லாத்துக்கும் தீர்வு இல்லை. ஈமானை பொறுத்தளவுல ஈமான் பாவங்கள் செய்யறான் பாருங்க ஒரு மனுஷன், ஈமான் இருந்தா மட்டும் போதும், அவன் பாவம்லாம் நடக்காது அப்படி என்று சிலர்கள் ஒரு தப்பான கருத்துல நிக்கிறாங்க. நன்றாக புரிஞ்சுக்கோங்க, ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு ஈமான் இல்லாமையா? அல்லாஹ் வேணான்னு உடனே அந்த மரத்திட்ட போய் மரத்துக்கிட்ட அவர் போனாரு, ஈமான் இல்லாம போனாரா? ஹலக்து பியதி, என் கரத்தால் நான் படைத்தேன் என்கிறான் அல்லாஹ். அவ்வளவு கண்ணியத்தை கொடுக்கிறான் அல்லாஹ். எல்லாத்தையும் கொடுத்த பிறகு அங்க போவேணாம் ஆதம் என்றான். வலா தக்ரபா ஹாதிஹி ஷஜரா, அந்த மரத்துக்கிட்ட போவேணான்றாங்க. இந்த டைம்ல ஈமான் இல்லாம தான் போனாரா? ஈமான் இந்த இடத்தை அல்லாஹ் எதுக்கு சொல்றான்? ஆதம் நபிக்கு தான் மரம். வலா தக்ரபா, ரெண்டு பேரும் போயிடாதீங்க, எங்களுக்கு மரம் இல்ல. வலா தக்ரபு ஜினா, ஏண்டா அவர் அவ்வளவு கண்ணியமானவர்.